ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நாங்கள் மரக்கறி பிடுங்க வந்திருக்கிறோம். இருட்டிக்கண்டு வந்துட்டுது. ஓகே, இன்றைக்கி பூசணி நிறைய கிடக்கு. பார்த்து பார்த்து பிடுங்குறோம். எது ஆயத்தமாக இருக்கோ அவையே பிடுங்குறோம். ரெண்டு பேரும் பிடுங்கக்கூடியதாக இருக்கணும். பிடுங்குவோம். ஓகே, ரெண்டு நல்ல பூசணிக்காய் நல்லா பழுத்திட்டேன். ஓகே, அங்கே பைத்தங்காய் இருக்கு, நீ அதை பிடுங்க போ. இது அடுத்த ரெண்டு பூசணி நல்ல சைஸில் வந்திருக்குது. அது இருக்கட்டும், பேண்ட் பிடுங்குவோம். பார்த்து பார்த்து உடனே பிடுங்கி கொண்டே வீட்டுக்கு வைப்பான்னு பார்த்து பார்த்து பிடுங்குவோம். தேங்காய் பிடுங்குவோம். பயத்தங்காயம் நீண்டு வர அப்படியே சுருளை பார்க்குது. புடலங்காய் மாதிரி கல் தான் கட்டி விடணும் போல கிடக்கு. இங்க பாருங்க, இதுக்கு எவ்வளோ பயத்தங்காய் கிடக்குது. குளிராக இருந்தாலும் இதுதான் ஒரு இந்த நாட்டுக்கு ஏற்ற பயிர். எங்களுக்கு தேவையான நேரம் எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்குவேன். காய்ச்சி கொட்டு கொட்டுன்னு கொட்டு. இங்க ஒரு பூசணி வந்துருக்குது. வெங்காயம் பிடுங்கிட்டு விட்டுனாங்க, திருப்பி வெங்காயம் முளைச்சண்டுக்கு. இது அந்த என்னன்னு சொல்கிறது, சக்கரவள்ளி கிழங்கா, இந்த வத்தாளங்கிழங்கு மட்டுக்கா ஸ்டீல் கிடந்து வளருவேன். இனி பயத்தங்கன்னா பாகற்காயெல்லாம் இனி கொஞ்சம் குளிருக்கு தண்ணி போயிடும். நல்லா கிடக்குது பயத்தங்காய். சும்மா அப்பப்போ பிடுங்கின போன வருஷத்து சீட்ஸ் இருக்க சும்மா லேட்டாக ஒவ்வொன்று நட்ட அப்புறம் மாற்றி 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 போட்டு விட்டது வந்துருக்குது. பாருங்க, இந்த பயத்தங்காய் ஒவ்வொரு முறை வரவும் இவ்வளோ ஒரு ஃபுல்லாக அந்த ஒரு பெரிய சட்டி நிறைய ஒரு 10 கிலோ இருக்குமா அது பிடுங்குவோம் நாங்கள். இது சீட்ஸுக்கு விட்டது, அது சீட்ஸ் எடுக்கணும், அதான் இதையும் வச்சிருக்கு. பாருங்க பூசணி. இந்த பயத்தங்காய் ஆறு நீங்கள் என்ன என்ன கண்டு நடுறீங்களோ இல்லையோ, இந்த ரண பீன்ஸை மட்டும் போட்டு விட்டீங்கன்னா ஒரு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. வாடுற போது தண்ணி மட்டும் விட்டால் போதும், உங்களுக்கு ஒரு எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு கிழமை கிழமை எக்கச்சக்கமாக நீங்கள் பிடுங்குவீங்க. அதுவும் இதோட ஒரு ஒன்றோட சைஸை பாருங்கள், எவ்வளவு நீளமாக இருக்குன்னு. எவ்வளோ நீளம், ஓகே, இவ்வளோ நீளம் ஒன்று பாருங்க, 1.5 அடி இருக்குது. பயத்தங்காடை சைஸில் இருக்குன்னு. ஓகே, அடுத்த வருஷம் நீங்களும் எல்லாரும் இந்த ரண பீன்ஸ் போடுவீங்கன்னு. அது ஒரு அளவு பிஞ்சில் முத்த விடாமல் பிடுங்கணும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஓகே, அக்காச்சோ திரும்ப நல்லா காய்ச்சி தள்ளுது. இது வந்து பெரிய சீட்ஸுக்கு விட்டது, பழுத்துட்டுது. இனி அதை எடுத்துக்கொண்டு சீட்ஸ் எடுத்து வைப்போம். இது நல்ல ஒரு கறிக்கு ஓகேயா இருக்குது. இரவு தான் நான் எடுக்கிறேன் எப்படியும் வீடியோ. இதுக்குள்ள இன்னும் காயல் கிடக்குது. வளர்ந்துட்டே இருக்கணும், வளர்ந்து காய்ச்சிக்கொண்டே இருக்கணும். இல்லை, இரவு நேரத்தில் வந்து நாங்கள் பிடுங்க வந்துக்கிறோம். நிறைய பிஞ்சுகள் கிடக்கு. அடுத்த கிழமைக்கு பார்ப்போம். இங்கே ஒன்று இருக்கு. நான் அப்படிங்க பீன்ஸு எல்லாருமே எதை எதை செய்யாட்டி பீன்ஸை நட்டு விடலாம். ஏன்னாடா நான் சும்மா பார்க்குற இடமெல்லாம் நாள் சில சில ஜூன் ஜூலை ஆகஸ்டில் கூட போட்டு விட்டேன் நான். அது பார்த்தா கடகண்டு வளர்ந்து காய் அவ்வளவு நீள காய் காய்ச்சிருக்கு. என்ன இவர் சொல்கிறார், இது என்ன இது பயத்தங்காயிர நீளமாக இருக்குது இந்த ரண பீன்ஸ் அவ்வளோத்துக்கு காய்ச்சி கொட்டிட்டு. தக்காளி இது வளர்ந்துட்டு வருது. அன்ஃபார்ச்சுனேட்லி எனி வின்டர் ஆகுது. வின்டருக்கு ஒன்றும் செய்யலை. அது பூசணி எல்லாம் எக்கச்சக்க பூ பூத்தெல்லாம் பிஞ்சு பிடிச்சிட்டு இருக்குது. ஒன்றும் செய்யலாது, இனி ஒன்றும் செய்யலா. இரவில் வந்து இந்த பூசணி பழுத்தண்டு வார இருவரே நீ பிடுங்குற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். இந்த பூசணி பிடுங்கலாமுங்க. தக்காளி பழம் ஓகே. இந்த பூசணி என்ன செய்வோம்? பிடுங்குவோமா?
இது அதுக்கிட்ட படுத்தணும்.
இருக்கட்டுமா? ஆ, இங்கே கிடக்கே தக்காளி பழம் பார்க்க இல்லை நீங்கள்.
பழம் தான் பிடுங்க.
ஓகே ஓகே. எங்களோட சுரக்காய் எக்கச்சக்கமாக பிஞ்சு பிடிச்சி ஐயோ கவலையாக இருக்கு. அழுகு அழுகையாக வருது. எல்லாம் எக்கச்சக்கமான பிஞ்சு கிடக்கு, எக்கச்சக்கமான பிஞ்சு கிடக்கு. என்ன செய்யலாம் நான் இதை? கவலையாகவே இருக்குது. எக்கச்சக்கமாக கிடக்கு பிஞ்சுகள் எல்லாம் காய்ச்சி கொட்டி எல்லாம் எல்லாரும் தொங்கினோம். எல்லாம் சில பழத்தண்டு வந்துட்டு குளிர் பிடிச்சோன்னு பழத்தண்டு வருது. இதெல்லாம் வளர்ந்து முத்தி இருந்தால் அவ்வளோ இதாக இருந்திருக்கு. இங்கே எல்லாம் தொங்குது காய்ச்சி உக்கச்சக்கமாக கிடக்கு. ஒரு 50-60 காய்க்கு மேலே கிடக்கு. தெரியல பார்ப்போம். இங்கே இங்கே பாருங்க, இவ்வளோ காய் அந்த மரத்துக்கு இதுக்கு மேலே அதுக்கு மேலே எக்கச்சக்கமான இது. இது மட்டும் டைம் மட்டும் இந்த குளிர் கொஞ்சம் இதாக இருந்திருந்தாண்டா, நல்ல வெதர் ஆயிருந்தோன்னா இந்த முறை சரியான காய் பார்த்துருக்கலாம் இதில். ஓகே, இரவு நேரத்தில் ஒரு வீடியோ. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.